Hi friends, welcome to Kamadhenu Akshayam. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது முட்டை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நான் இன்றைக்கி இதுக்கு ஆறு முட்டை எடுத்திருக்கேன், அவிச்சு வச்சுருக்கேன். முட்டை மேலே இது மாதிரி லைட்டாக கீரல் போட்டுக்கலாம். இது மாதிரி கீரல் போடுறதுனால குழம்புல முட்டையோட டேஸ்ட் நல்லா இறங்கும், முட்டைக்குள்ளேயும் குழம்போட டேஸ்ட் இறங்கும். அதுக்காக லைட்டாக கீரல் போட்டால் போதும். இந்த வெள்ளைக்கரு மேலே லைட்டாக ஒரு கீரல் போட்டுக்கலாம், இல்லைன்னா குழம்புல கொதிக்கும் போது உடஞ்சிரும். எல்லா முட்டையிலும் கீரல் போட்டு வச்சுருக்கேன். இனி மசாலா ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். கடாயில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இது சன்ஃப்ளவர் ஆயில் தான். எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். இப்போ இதில் ரெண்டு டீஸ்பூன் தனியாக சேர்த்துருக்கேன், வரமல்லி. இது கூடவே அரை டீஸ்பூனுக்கு மிளகு சீரகம் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன். இது ஒரே ஒரு செகண்ட் வணக்கி விட்டுறலாம். இப்போ இது கூடயே கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு இன்ச்சு இஞ்சி எடுத்திருக்கேன். நாலு வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து வணக்கிடலாம். கருவேப்பிலை, வரமிளகா, இஞ்சி எண்ணெயில் வணக்கும் போது குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி நாலு வரமிளகா எடுத்திருக்கேன். இந்த முட்டை குழம்பு கொஞ்சம் காரமாக இருந்துச்சுன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்காக உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கோங்க. கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. இப்போ வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். நான் இன்றைக்கி மூணு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். இதுக்கு சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் பெரிய வெங்காயம் சேர்க்கும் போது நல்லா ஸ்வீட்னஸாக இருக்கும், அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம சிக்கன் சாப்ஸுக்கெல்லாம் பெரிய வெங்காயம் தானே சேர்ப்போம், அது மாதிரி சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது குழம்பு கொஞ்சம் காரமாக இருக்க மாதிரி இருக்கும். பெரிய வெங்காயம் சேர்த்துனா நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, கலரும் மாறிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சின்ன சைஸ் நாலு தக்காளி எடுத்திருக்கேன். இது ஆப்பிள் தக்காளி. மீடியம் சைஸ்னால் மூணு தக்காளி போதும், சரியாக இருக்கும். இது மீடியம் சைஸை விட சின்னதுங்கிறதுனால நாலு எடுத்திருக்கேன். இப்போ இது கூடயே ரெண்டு துண்டு விரலி மஞ்சள் எடுத்துக்கலாம். நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன், விரலி மஞ்சள் சேர்க்கறதுனால நம்ம கடையில் ரெடிமேடாக வாங்குறோம்ல மஞ்சத்தூள், அது சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. கடையில் வாங்குற மஞ்சத்தூளில் நிறைய ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எல்லாம் இருக்கும். இது மாதிரி ஆர்கானிக்காக சாப்பிடும் போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம விரலி மஞ்சளை வாங்கி இது மாதிரி சின்ன சின்னதாக தட்டி வச்சிட்டோம்னா குழம்புக்கு செய்யும் போது எடுத்து போட்டுக்கலாம், நல்லா அரைப்பட்டுரும். நம்ம சாம்பார் தூள், ரசப்பொடி இதெல்லாம் செய்வோம்ல, அப்போ கூட நம்ம இந்த விரலி மஞ்சளை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வணங்கட்டும்.
தக்காளி வணங்கிட்டு இருக்கட்டும். நான் இதுக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு கீத்தளவுக்கு இருக்குது. இந்த தேங்காய் நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி நல்லா வணங்கினதுக்கப்புறம் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். இப்போ தக்காளி வணங்கட்டும். தக்காளி நல்லா வணங்கிருச்சு, பச்சை வாசமும் போயிருச்சு. போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் தேங்காய் காமிச்சிருந்தால அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து அரைச்சிக்க போகிறேன். தேங்காவை சேர்க்கறதுல ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. நம்ம வணக்கும் போதும் சேர்த்துக்கலாம், இல்லை இது மாதிரி பச்சையாகவும் சேர்த்துக்கலாம். ரெண்டுமே டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு குழம்பு வைக்க ஆரம்பிச்சுக்கலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. குழம்பு வைக்கிறதுக்கு கடாயில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இது சன்ஃப்ளவர் ஆயில் தான். இந்த முட்டை குழம்புக்கு வாசம் இல்லாத எண்ணெய் தான் நல்லாயிருக்கும். சன்ஃப்ளவர் ஆயிலுக்கு பதிலாக கடலை எண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெயில் செய்யலாம், நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெயில் செய்யும் போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்படி செஞ்சு பாருங்கள். எண்ணெய் காஞ்சிருச்சு. கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். இப்போ தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். கொஞ்சமாக வெங்காயம் எடுத்திருக்கேன், தாளிக்கிறதுக்கு தானே போதும். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன். ஒரே ஒரு வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேன். அஞ்சாறு பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன். இதை நல்லா வணக்கி விட்டுறலாம். நான் முதல்ல சொன்ன மாதிரி வெங்காயம் கருவேப்பிலை நல்லா வணங்கிருச்சுனாவே குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வணங்கட்டும். வெங்காய கருவேப்பிலை நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம முட்டையை சேர்த்துக்கலாம். முட்டையை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் வணக்கி விட்டால் போதும். இப்படி பண்ணுறதால குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு நிமிஷம் போல் வணக்கி விட்டால் போதும். முட்டையை வணக்கியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். குழம்போட பக்குவத்தை பார்த்துட்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு வந்து தண்ணி குழம்பா இல்லாமல் கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப கெட்டியாக தான் இருக்குது. நான் இதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இது கொதிக்கும் போது நல்லா கெட்டியாயிரும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அப்புறம் டேஸ்ட்டு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தியாச்சு. இது நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இது மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் போல் கொதிச்சா போதும். நம்ம ஏற்கனவே வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதக்கிட்டு தான் குழம்பு வச்சுருக்கோம். அதனால சீக்கிரமாகவே குழம்பாயிரும். மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் போல் இருந்தால் போதும்.
இப்போ பார்க்கலாம் குழம்பு எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. குழம்பு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். முட்டை பார்த்தீங்கன்னா லைட்டாக கீரல் போட்டதுனால இப்படி இருக்குது. கொஞ்சம் ஆழமாயிருச்சுன்னா முட்டையோட மஞ்சக்கரு வெளியில் வந்துடும். குழம்பு கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குது. போதும், இப்போவே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இனி விட்டோம்னா ரொம்ப கெட்டியாயிரும். இந்த குழம்பு சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லைங்க, சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இதோட ப்ராசஸ் கொஞ்சம் பெருசு போல தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வெறுமனே தனியாத்தூள், மிளகாத்தூள் போட்டு செய்கிறத விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நம்ம வெறுமனே பொடியை போட்டு செய்கிறத விட ஒரு பத்து நிமிஷம் அதிகமாகும், அவ்வளோதான். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம அரைச்சி வச்ச முட்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.